மெடிசன் நோட் பண்ணிட்டேன். பேஜ் ஜூம் பண்ணுங்க. பிரசாத் ஹாய். ஃப்ரீயெல்லாம் விட முடியாதுமா, பின்னி போட்டாச்சு. உங்களுக்காக ஃப்ரீயாக விட முடியாது தினேஷ். ஐயோ கணேஷ் இல்லையா நீங்க? சரி நானே முடிச்சுக்கிறேன் போங்க. ரீகனெக்டிங் அதுவே வந்துருச்சு பார்த்தீங்களா? ஐயப்பன் கவி ஹாய். சரி ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக இருந்து சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இன்னும் 9 லைக் போடுவீங்கன்னு பார்த்தேன், பட் சார்ஜ் இல்லை. பெயின் அதிகமாக இருக்கும்க்கா அந்த ஊசி. அப்படியா சதாம்? நான் லைவ் முடிக்க போகிறேன், நீங்கள் வந்து கேம் கண்டினியூ பண்ணலாம் சொல்லிட்டீங்க. யாருக்கு வாழ்த்துக்கள் பிறந்த நாள்? லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு 7 லைக் போடுங்க, முடிச்சிடலாம். இன்னைக்கு கமெண்ட் ரொம்ப ஹைடுமா? அப்படியா? எனக்கு கமெண்ட் உங்களுக்கு காட்டவே இல்லை தான். பின்னால் மட்டும் எடுங்களா? இதெல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். சும்மா உங்க இஷ்டத்துக்கு வச்ச ஆள் கிடையாது. ஃப்ரீயார் விடுனா விடுறதுக்கு, பின்னுனா பின்னுறதுக்கு. பின்னால் எடுக்க முடியாது, அப்படியே பார்த்துக்கோங்க. டுடே போட்டுக்கிறீங்களா? தெரியல, ஹஸ்பண்ட்டை கேட்கணும், அவங்க சொல்றது தான் Rizwan. Okay, see you tomorrow. Okay okay okay, பாய்ப்பா கணேஷ் அப்பா, பாய் பாய். மயிலே மயிலே முகவரி சொல்லு. சென்னை குரோம்பேட்டுங்க. கணேஷ் இருக்கீங்களா இல்லையா? எங்க போனீங்க? டபுள் டேப் போட்டு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. முடிச்சுக்கலாமா? இன்னொரு 6 லைக் வரும்னு பார்த்தா சார்ஜ் இல்லை. தெரியல ரெமோ, தெரியல. வேலையும் பார்த்து லைவும் தொடர்ச்சியா பரவாயில்ல. அச்சச்சோ கணேஷ், அதனால ஒன்றும் இல்லை. பாய் சொல்லிக்கோங்கன்னு சொல்லதான் கூப்பிட்டேன். நீங்க ஒர்க்கை பாருங்க, ஒர்க்கு தான் முதல்ல முக்கியம். நீங்க பாய் எல்லாருக்கும் அவ்வளோதான். பாய் சொல்லிக்கோங்க, நான் முடிச்சிடுறேன். ஓகேவா?
டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்க. பாய் சொல்லிக்கோங்க. What information regarding PF Evans? தெரியல தெரியல சுபி. அவங்க ஏதோ எல்லாம் ட்ரை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருக்கு, தெரியல. அவங்க அப்பாவோட பிஎஃப், அவங்க அப்பா டெத் ஆயிட்டாரு. ட்ரை பண்ணி ஏதோ ரிஜெக்ட் ஆயிருக்கு போல, என்ன பிரச்சனை தெரியல. பாய் சொல்லுங்க கணேஷ். ஓகே கணேஷ், நீங்க பிஸியா இருக்கீங்கன்னு தெரியுது, நானே முடிச்சுக்கிறேன். ஓகே, இது வரைக்கும் பொறுமையா இருந்து லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் நன்றி. எல்லாரும் சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க, சண்டே என்ஜாய் பண்ணுங்க. வெளியில அவுட்டிங் எங்கேயாவது கூட்டு போங்க, ஃபேமிலியோட போயிட்டு வாங்க. ஓகே, வெளில போகிறவங்க ஹெல்மெட் போட்டுக்கோங்க. Tata, take care, bye, see you.